بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய நமக்கு ஏராளமான கட்டளைகளையும் சில எச்சரிக்கைகளையும் செய்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த எச்சரிக்கைகளில் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்னவென்று சொன்னால், கடன் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, நீங்கள் அதிகம் அதிகம் கடனிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் கடன் விட்டு விட்டானால் அவன் பொய் சொல்லக்கூடியவனாகவும் வாக்குறுதி மீறக்கூடியவனாகவும் ஆகிவிடுகிறான் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கடன் என்பது வந்துவிட்டால் கிட்டத்தட்ட அவனுடைய வாழ்க்கையினுடைய ஏராளமான சந்தோஷங்கள் அழிந்து ஒவ்வொரு நாளும் அவனுடைய வாழ்க்கையினுடைய எழுதல் என்பது துக்கத்தில் தான் எழக்கூடிய நிலை இருக்கும். ஏராளமான துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் காரணம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் தானாக ஏற்படுத்தி கொண்ட கடனும் ஒரு காரணம்.
அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மஹ்ரமி, கடனிலிருந்தும் பாவத்திலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் இந்த துவாவை செய்த ஒரு நிலையை பார்க்கிறோம். தஜ்ஜாலுடைய குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு கூடிய இறைவா, கபருடைய வேதனையிலிருந்து, வாழும் போதும் மரணிக்கும் போதும் ஏற்படக்கூடிய குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு கூடிய இறைவா என்று கேட்டதோடு அல்லாமல், இறைவா கடனிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீதுடைய அந்தஸ்தில் ஒருத்தர் மௌத்தாகிறார், அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒருத்தர் சஹீதாக இருக்கிறார், சஹீதுடைய அந்தஸ்தில் அவர் உயிரையே தியாகம் செய்கிறார். அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிரையே தியாகம் செய்த அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிருவான், கடனை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டால் கடன் வந்து ஏதோ ஒரு தேவைக்காக கடன் வாங்கினா பரவாயில்லை, ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது, அல்லது ஒரு உயிர் போற காரியமாக இருக்கிறது, அல்லது ஒரு முக்கியமான ஒரு தேவைக்கு கடனாக ஒரு பொருளாதாரத்தை வாங்கினால் அதுல வந்து தவறு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், தன்னுடைய ஆசைக்காகவும் தன்னுடைய மற்ற இதை பெருக்கிக் கொள்வதற்காகவும் மனிதர்களில் அதிகமான பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா கடன் வாங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயத்துல கடனை பற்றி எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. ஜனாசா கொண்டு வரப்படும், இறை நம்பிக்கையாளர்களுடைய ஜனாசா கொண்டு வரப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த ஜனாசாவுக்கு ஏதாவது கடன் இருக்குதா, மூத்தான இவர்களுக்கு ஏதாவது கடன் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சகாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆமா ஒரு 30 திருகம் இருக்கிறது, ஒரு 50 திருகம் இருக்கிறது, இவ்வளவு கடன் இருக்குன்னு சொன்னால் சல்லு அலா சாயிதிக்கும், உங்களுடைய தோழருக்கு நீங்கள் தொழு வச்சுக்காங்க, நான் தொழு வைக்க மாட்டேன் அப்படின்னு ஓரமா நின்றுவாங்க. உடனே சகாபாக்கள்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? அப்போ ரசூலுல்லாஹ் தொழுவ வச்சு அவங்க இந்த நன்மையை கிடைக்கணும் என்பதற்காக ஒவ்வொரு சகாபாக்களும் போட்டி போட்டு கொண்டு இந்த கடனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு சகாபியுடைய ஜனாசாவுக்கு அபு கத்தாதா என்ற ஒரு சகாபி வந்து இந்த கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், ரசூலுல்லாஹ் நீங்க தொலை வைங்க அவர் வந்து கடன் இல்லாமல் முகத்தாகட்டும் என்று ஒரு நிலையை ஏற்படுத்திய விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ நம்மள பல பேர் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், வாழும்போது எப்படியாவது எந்த நிலையிலாவது யார் இடத்திலேயாவது கடனை வாங்கி அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம். எந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதற்கு 50,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கப்படுகிறது. ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்கேஜியில் சேர்க்கிறதுக்கு யூகேஜியில் சேர்க்கிறதுக்கு 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி அவன் என்ன செய்யறான், அந்த கையில் எந்த காசும் கிடையாது, ஆனால் கடன் வாங்கி அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அது மாதிரி பெருநாளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதா, ஒரு துணி ஆடைகள் தேவைப்படுதா, இருக்கிற காசை வச்சு அந்த ஆடைகளை எடுப்போம் என்ற நிலை இல்லாமல் எப்படி செய்யறாங்கன்னா, அவர்கள் எடுத்தார்கள் இவர்கள் எடுத்தார்கள், நானும் எடுக்கிறேன், 10,000 வாங்கி 20,000 வாங்கி 50,000 வாங்கி 1 லட்ச ரூபாயை வாங்கி என்று சொல்லி ஒரு தொகையை வாங்கினா அதை கெட்டுவதற்குண்டான கொடுப்பதற்குண்டான நிலையில் நாம் இருக்கிறோமா என்று நாம் நினைத்து கூட பார்க்காமல் தாராளமாக கடன் வாங்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் விஷயத்திலே அதிகம் அதிகம் எச்சரிக்கை செய்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரவேலில் ஒருத்தர் இருந்தார். அந்த மனிதர் என்னன்னு சொன்னால், ஒருத்தர்ட்ட போய் கடன் வாங்குகிறார். கடன் கேட்கும் போது அந்த கடன் கொடுக்கக்கூடிய நிலையில வந்து யாரும் வந்து சாட்சியாக இல்லை. இப்படி சாட்சியாக இல்லாத போது அல்லாஹுவை சாட்சி வச்சு நான் உன்கிட்ட கடன் கேட்கிறேன், கடன் கூட நான் கரெக்டாக தந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடனை அவர் வாங்குகிறார். வாங்கிவிட்டு அவர் கடல் கடந்து ஒரு பயணத்தில் போய் கடனை திரும்ப கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் இல்லை. ஏன்னா கடல் கடந்து வர முடியல, அவரால் வர முடியல. பணம் இருக்குது, 1000 திருகம் இருக்கிறது, ஆனால் அதை கொடுப்பதற்குண்டான அந்த கடல் பயணத்தில் வர முடியாத நிலையில் அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு பலகையை எடுத்து அந்த பலகையை கிழிச்சு அதுக்குள்ள அந்த 1000 திரகத்தை போட்டு அல்லாஹுவை சாட்சியாக வச்சுதான் நான் வாங்கினேன், இறைவா நீ சாட்சி, உன்னை சாட்சியாக வைத்து இந்த கடனை வாங்கினேன், அதனால் இதை நீ அவரிடத்துல கொண்டு போய் சேர்த்துன்னு சொல்லி அந்த பலகையை தூக்கி தூக்கி கடலை தூக்கி வீசுறார். அதே மாதிரி அந்த பக்கம் கடன் கொடுத்தவர் அப்படியே போனவர் ஒரு நல்ல மரம் கிடைச்சிது, வீட்டுக்கு கொண்டு போய் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போன உள்ள கிழிச்சா உள்ள 1000 திரகம் இருக்கிறது. அதுல ஒரு கடிதமும் இருக்கிறது. இந்த மாதிரி எனக்கு கடன் கொடுக்கப்பட்டது, நான் வந்து தந்து சேர்க்குவதற்கு என்னால் முடியல, அதனால நான் வந்து இதை போட்டிருக்கிறேன் என்று சொன்ன ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன விளங்குது அப்படின்னு சொன்னால், கடன் வாங்கினால் அதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலையும் அதில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆக நம்ம கடன் வாங்கிட்டோம், எப்படியாவது கொடுக்கணும், இதை வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆடம்பரமாக ஆனந்தமாக இருந்து கொண்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்பால், அந்த நிலையில நம்ம மாட்டிக்கிடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, செல்வந்தனாக இருந்து கொண்டு ஒருவன் கடனை இழுத்தடித்தால் அது அநீதியாகும். நீங்க பார்க்கலாம், செல்வந்தனாக இருந்துகிட்டு அவன் காசை கொடுக்க மாட்டான். இவன் காரு பங்களா அது இதுன்னு எல்லாம் வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இருப்பான். கடன் கொடுத்தவன் ஓட்டாண்டியா இருப்பான், அவனால முடியாது. அவன் போய் கேட்பான், எப்பா கடனை கொடுப்பா, நான் தானே கொடுத்தேன் உனக்கு, காசை கொடுப்பான்னு கேட்டா இவன் என்னன்னா, நாளைக்கு வா, நாளை கழிச்சு வா, 10 நாள் வா, அதை போய் கேட்டனா நீ யாரை வேணாலும் கூட்டிட்டு வா என்ற நிலையில் இழுத்தடிக்கக்கூடிய நிலையெல்லாம் இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து மிகப்பெரிய அநீதி. அந்த மாதிரி வந்து என்ன செய்யக்கூடாது, கடனை வாங்கினால் திரும்பி கொடுங்க, கரெக்டா கொடுங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் கடன் வாங்குகிறார், ஏதாவது ஒரு தேவைக்கு கடன் வாங்குகிறார். அப்படி வாங்கும் போது கடனை திரும்பி கொடுக்கிற எண்ணத்தில் அவர் வாங்குறார். நீயத்தை சொல்றாங்க, இன்னமல் ஆமாலு பின் நீயாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்துதாங்கிற மாதிரி ரசூல்லா சொல்றாங்க. திரும்ப கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட ஒருத்தர் கடன் வாங்குறார். அப்படி எண்ணத்தோட வாங்கினா அவர் சார்பாக அல்லாஹ் அந்த கடனை திரும்ப கொடுத்து விடுவான். நிறைய பேருடைய நீயத்தே அப்படி கிடையாது. வாங்கி இவனை ஓட விட்டுறணும், 1 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு இவன் அலையணும், நாயா அலையணும் அப்படிங்கிறத இவனுடைய நீயத்தை எண்ணமே, இவனுடைய எண்ணமே எப்படின்னு சொன்னா கடனை திரும்ப கொடுக்க கூடாதுங்கிறத இவனுடைய எண்ணம். ஆனா ரசூல்லா சொல்றாங்க, நீயத்தை இப்படி வை, கொடுக்கணுங்கிற எண்ணத்தை வை. யார் கொடுக்க கூடாது என்று நியத்து வைக்கிறார்களோ அல்லாஹ் அவனை அப்படியே ஆக்கிடுவான் என்று சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். கடன் ஒருத்தர் வாங்குறதாக இருந்தால் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும், சாதாரணமா வாங்கக்கூடாது. ஏன்னா கடன் பட்டவர்களை நம்முடைய வாழ்க்கையினுடைய மொத்த அம்சத்தையும் எவ்வளவு அற்புதமான அழகான எவ்வளவோ செல்வங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அனுபவிக்கிற மாதிரி வைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை ஒரு 50,000 ரூபாய்க்கு, ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு, ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு, ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு போய் அடகு வைக்கிறதா, சந்தோஷத்தை இழக்கிறதா, நிம்மதியை தொலைக்கிறதா, குடும்ப வாழ்க்கையினுடைய அமைப்பை சீரழிக்கிறதா, டோட்டல் எல்லாம் டேமேஜ் ஆயிரும். கடன் வாங்கிட்டான்னு வைங்க, எல்லாம் அவனுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அவனுடைய பிள்ளைகளுடைய சந்தோஷம், அவன் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி எல்லாமே பால்படக்கூடிய நிலையில் இந்த கடன் வாங்கினால் ஆயிருங்கிறனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் விஷயத்தில் அதிகமாக எச்சரிக்கை செய்த நிலையை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மலை அளவுக்கு உண்டான அளவுக்கு செல்வங்கள் கொடுக்கப்பட்டாலும் அவர்கள் அதை தான தர்மங்களாக வாரி இழைத்து விடுவார்கள். கடனுக்காக ஒதுக்கி வைக்கக்கூடிய செல்வத்தை தவிர, யார்ட்டையாச்சும் கடன் வாங்கியிருந்தா அதுக்காண்டி ஒதுக்கி வைப்பாங்க, முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது கிடையாது. கடன் வாங்கினா என்னென்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ரசூலுல்லாஹ் சமுதாயத்திற்காக ஒரு கடன் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கினா அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, கடன் கொடுத்தவர் வந்து கடுமையான முறையில் ரசூலுல்லாவை வந்து கடுமையான வார்த்தைகளால் வர்ணிக்கிறார், திட்டுறார். அப்ப சகாபாக்களுக்கு வந்து பயங்கரமான கோபம் வருது. கோபம் வந்தவுடனே வாளை எடுத்து போட்டுருவோம், எங்க ரசூலை வந்து இப்படி நீ பேசுறியான்னு சொல்லி அவ்வளவு கோபத்தில் இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழகான அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னாங்க, கடன் கொடுத்தவருக்கு வாங்கும் உரிமையும் இருக்கிறது. கடன் உனக்கு கொடுத்தான்னா சும்மா கொடுக்கல, கொடுத்தவனுக்கு வாங்கும் உரிமையும் இருக்கிறது, அதனால கொடுங்க, அதுக்குண்டான முயற்சிகளை செய்யுங்க. உடனே ஒரு ஒட்டகம் கொண்டு வரப்படுகிறது. அது வாங்கினது ஒரு ஒட்டகம் தான், அதோட பெரிய ஒட்டகமாக இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களில் அழகிய முறையில் கடனை திரும்பி கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர்கள். அழகான முறையில் கொடுங்க, கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா தப்பு இல்லை, வட்டி இல்லை, அது நீனா விரும்பி கொடுத்தா தப்பு இல்லை, அவன்கிட்ட போய் வாலண்டியா கேட்டாதான் வட்டி. அப்போ நீங்க அழகிய முறையில், இவன் 1 லட்ச ரூபா வாங்கியிருப்பான், 1 லட்ச ரூபா வாங்கிட்டு 1 லட்ச ரூபாயை சரியா கொடுத்தவர்கள் எத்தனை பேர்? 1 லட்ச ரூபா வாங்குறதுக்கு முன்னாடி நகமும் சதவியுமா இருந்திருப்பாங்க, மாமனும் மச்சனுமா இருந்திருப்பாங்க, அண்ணனும் தம்பியுமா இருந்திருப்பாங்க, நண்பர்களா இருந்திருப்பாங்க. ஒரு ஆள் இடத்துல பகைமை ஏற்படணும், அவனுக்கு கடன் கொடுத்து பாருங்க, அழகா பகைமை ஏற்பட்டுரும். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி ஒரு பணத்தை வசூல் பண்ணி முடிப்பதற்கு முன்னால் பெரிய அளவுல பகைமை ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு quran நமக்கு சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், ஒருவர் சொத்தை விட்டுட்டு போயிட்டார், மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா, மௌத்தான பிறகு முதல்ல வீட்டில் உடைய அந்த இடங்கள் நிலங்கள் எல்லாம் நீ பங்கு வைக்கிறதாக இருந்தா நீ எதை முதல்ல பங்கு வை, முத பங்கு எடுத்து வந்து கடனுக்கு வை. அதுக்கு பிறகு அவர் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்திருந்தால் அதுக்கு நீ வையி, அதற்கு பிறகு உன் குடும்பத்தாருக்கு பங்கு வையி. இன்னைக்கு அது மாதிரி பேணப்படுகிறதா? 5 லட்ச ரூபாய் 5 கோடி ரூபாய் ஒருத்தர் விட்டுட்டு அவரை மரணிச்சிட்டார். இவன் ஆளுக்கு 10 10 லட்ச ரூபாய் என்ன செஞ்சிருவான், பிரிச்சிருவான். தகப்பனார் 2 லட்ச ரூபாய் தான் கடனை விட்டுட்டு போயிருப்பாரு. தகப்பனார் 2 லட்ச ரூபாய் விட்டுட்டு போன அந்த கடனை கொடுக்கறதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், நீ கொடுக்க மாட்டேன், நீ கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான் எங்க அப்பா வச்சு பார்த்தோம்ல, எங்க அப்பா வச்சு பார்த்தோம்ல, அதனால நீ குடும்பம். அவன் என்ன சொல்லுவான், நான் ஒரு நாள் அவர் மருத்துவமனை வேலைக்கு கூட்டு போனோம்ல, அதனால நீ குடும்பம். இருக்கா இல்லையா? லாஸ்ட்ல கடங்காரன் பார்த்துட்டு, அட பாவி பையலா, அந்த மனுஷன் நல்ல மனுஷனா இருந்து ஒரு 2 லட்ச ரூபா அவருக்கு கொடுத்தேன், நானே அதை லெஸ் பண்றேன் அப்படிங்கிற அளவுக்கு பெத்த மகன்கள் தகப்பனார் வைத்து அவர் சம்பாதிச்சுட்டு போன கடனை கூட கொடுக்காத ஒரு நிலையை பார்க்கிறோம். quran என்ன சொல்லுதுன்னா, கடனுக்காக வேண்டி ஒதுக்கி வை, முதல்ல அதை கூடி அதுக்கு ஏற்பாடு பண்ணு என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் வாங்குறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்க சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, சர்வ சாதாரணமா என்ன செஞ்சிடாதீங்க, எல்லா விஷயத்துக்கும் போய் கடனை கையை நீட்டிக்கிட்டு இருக்காதீங்க. அல்லாஹ் சில பேருக்கு சில சோதனை கொடுப்பான். வல நபுலுவன்னக்கும் பி செய்யின் மினல் கௌஃபி வல் ஜூஹி வ நகசி வ அம்வால் வ அன்ஃபுசிக்கு தமராத் வ பஸிரு சாபிரீன். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள் உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தியும் உங்களை நாம் சோதிப்போம். சோதிச்சு பார்ப்பேன். சோதனையில போய் நீ விழுந்துடாத, அதுக்காக கையை நீட்டுறாத, அதுக்காக போய் கடனை உடனே வாங்கிறாத, கொஞ்சம் நின்று பாரு என்கிற மாதிரி சோதனையை நான் கொடுப்பேன் எல்லாரும் சொல்றாங்க. நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு சின்ன சோதனை கொடுக்கும்போதே கடனை உடனே வாங்கி வாழ்க்கையை இழக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடன் வாங்கினவர்களுக்கு அது ஒரு போதனை சொல்றாங்க. ரெண்டாவது என்னன்னா, கடன் கொடுத்தார்ல அவருக்கும் சில போதனைகளை சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், செல்வந்தராக இருக்கிறார், அவர் மீது வந்து ஒரு கடன் சாட்டப்பட்டால், ஒரு ஜமாத் இருக்குது, அந்த ஜமாத்தில் வந்து ஒருத்தர் வந்து கடன் பட்டு பாரு, நான் கடன் பட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்றார். அதுல ஒரு செல்வந்தர் நிற்கிறார். எப்பா நீ இந்த பொறுப்பை ஏத்துக்காதப்பா அப்படின்னு சொன்னால் அதை அவர் ஏற்றுக்கொள்ளட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உனக்கு கொடுத்துருக்கானா இல்லையா வாய்ப்பு, நீ அதை ஏத்துக்க, அது நன்மையாயிரும். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்ரவேலில் ஒருத்தர் இருந்தார், முந்தைய காலத்தில் ஒருத்தர் இருந்தார், ஒரு வியாபாரி. அந்த வியாபாரி என்னன்னு சொன்னா கடன் கொடுப்பார், கொடுத்து போட்டு செல்வந்தராக இருந்தால் தவணை கொடுத்து வாங்குவார். ஏழையாக இருந்தா உன்னால முடியல, கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தால் தள்ளுபடி செய்து விடுவார் அவரு. அப்ப அவரிடத்துல கேட்கும்போது அல்லாஹ் என்னுடைய குற்றங்களை என்னுடைய பாவங்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார், அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்தான் என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்போ நம்ம கடன் ஒருத்தருக்கு கொடுத்தோம்னு சொன்னா தெரியுது, ஆகா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, இயலாம இருக்கிறாரு, அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாருன்னு சொன்னா சரி நம்ம இதை தள்ளுபடி பண்ணுவோம். தள்ளுபடி பண்ணினா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை அவன் தள்ளுபடி செய்வான். நிறைய பேர் எப்படி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, தள்ளுபடி பண்ணுவான், இவனுக்கா போய் தள்ளுபடி பண்ணணும், இவனுக்கா போய் குறைக்கணும், இவனுக்கா போய் இது பண்ணணும் என்ற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா குடுக்கல் வாங்கல பல பிரச்சனைகள் வருமா இல்லையா? அதனால தள்ளுபடி எண்ணங்கள் என்பது வருவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனா அல்லாஹ்வுக்காண்டி தள்ளுபடி செய்தால் அல்லாஹ்வுடைய பார்வையில் நம்மளும் ஒரு கடனாளி தானே, ஏராளமான பாவங்களை சுமந்திருக்கக்கூடிய ஒரு கடனாளி தான். அல்லாஹ் நினைச்சா தான் தள்ளுபடி பண்ண முடியும். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் நினைச்சா என்ன செய்ய முடியும்? அழிக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹ் செய்வான். அதனால அல்லாஹ்விடத்துல பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு சகாபி இன்னொரு சகாபிக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்த உடனே அந்த சகாபி ரெண்டு பேருக்கு மத்தியில கடுமையான வாக்குவாதம் ஏற்படுது. வாக்குவாதத்துல குரல் உயர்கிறது பயங்கரமா.
கடன் கொடுத்தா கேட்கும்போது பயங்கரமா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த வட்டிக்கு வாங்கினவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வட்டியில போய் உழுவுறானே, அது மிகப்பெரிய பாவம். ஆனா வட்டியில போய் உழுவுறதுக்கு அஸ்திவாரம் எதுன்னு சொன்னா கடன் தான். எல்லாரும் எடுத்த உடனே போய் வட்டியில போய் வாங்கிட மாட்டான். வட்டி கொடுங்க, அதை கொடுங்க, இது கொடுங்கன்னு கேட்க மாட்டான். முதல்ல கடனை வாங்குவான். அந்த கடனை திரும்பி கொடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் போது, யாரும் தர முடியாத நிலை இருக்கும்போது நைஸா போய் வட்டி கடையில் போய் வட்டி வாங்கிடுவான். இதான் யதார்த்தம். நிறைய பேர் வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்த கதைலாம் இருக்கிறது. அப்போ குரல் உயர்ற பார்த்தோம்னா ரசூல்லா தெரிய விலைக்கு பார்க்குறாங்க, கடனாளி ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்போ காப் பின் மாலிக் தான் அந்த கடன் கொடுத்தவங்க, அவங்க தான் கேட்குறாங்க, அவங்க தான் இதை அறிவிக்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா காபே எப்படிங்கிறாங்க, பாதியை குறைங்க. உடனே அவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அதே மாதிரி நான் செய்கிறேன், பாதியை குறைச்சி என்ன செய்கிறேன், நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி, அப்போ முடிஞ்சா தவணை கொடுங்க, பாதியாக குறைச்சி வாங்கிக்காங்க, அதுவும் முடிஞ்சா முழுசாக லெஸ் பண்ணுங்க என்று அந்த விளக்கலை எல்லாம் சொல்லக்கூடிய நிலையை நம்ம அந்த கடன் கொடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கும். உடனே மார்க்கத்தில் நல்லா அழகா சொல்லியிருக்குது, தள்ளுபடி பண்ண சொல்லியிருக்குது. அதனால நான் உன் கடனை தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது. யார் கடன் கொடுத்தாரோ அவர் நினைச்சு விரும்பி அவர் கொடுத்தால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கலாம் என்று மார்க்கம் நமக்கு கடன் விஷயமாக கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை. பின்னாடி பார்த்தீங்க, அதனால தான் முதல்ல என்ன செஞ்சாங்க, உங்களுடைய தோழருக்கு நீங்க தொழுவ வச்சுக்காங்க, கடனை நீங்க கொடுக்குற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்களா இல்லையா? வளர்ச்சி நல்லா அடைஞ்ச பிறகு ரசூல்லா என்ன செய்றாங்கன்னா, இறை நம்பிக்கையாளர்களுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய தான் வாரிசு. என்ன வாரிசு? சொத்துக்களை விட்டு சென்றால் அவங்க குடும்பத்தார் வாரிசு, கடன்களை விட்டு சென்றால் என்னுடைய அரசாங்கம் வாரிசு, நான் கொடுக்கிறேன். ரசூல்லா எந்த அளவுக்கு அதை மாற்றாங்க பாருங்க அந்த சமுதாயத்தை. என்னுடைய அரசாங்கம் கடனை திரும்ப கொடுக்கும், நம்மளும் அதே மாதிரி செய்யணும். வருங்காலத்தில் அப்படி ஒரு அந்த அளவுக்கு நம்ம உருவாக்கல, பெரிய அளவில் செல்வத்தை ஏற்படுத்தல. ஜக்காத்துடைய பணங்கள்லாம் ரசூல்லா காலத்தில் வந்து குமிக்கப்பட்டது. நம்மளும் இப்போ ஜக்காத்து வசூல் பண்றோம், அப்ப அங்கங்க உள்ள கடனாளிகளுக்கு கொடுக்கிறோம், மற்ற மற்ற தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். அப்ப ஜக்காத்தினுடைய ஒரு வகையிலேயே வந்து கடன் வந்து நிற்குதுன்னா உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது 7 பேருடைய 7 பேருடைய வகையை ஏற்படுத்தி திக்கற்றவர்கள், இயலாதவர்கள், உள்ளங்கள் ஈர்க்கப்படவர்கள் இப்படிலாம் சொல்லிட்டு கடன் பட்டவர்களுக்கு நீங்க அதை நிவாரணம் செய்யுங்க, ஜக்காத்திலிருந்து ஒரு தொகையை கொடுங்க என்று சொன்னதனுடைய விளைவு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரசாங்கத்தை மிகப்பெரிய அளவில் உருவாக்கி கடனை பூர்த்தி செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அப்போ நம்ம வாழக்கூடிய காலத்தில் இன்றைக்கு பாருங்க, ஒரு மௌத்து வீடு இருக்குது. மௌத்து வீட்டில் போனீங்கன்னா இதில் வந்து பெரும்பாலும் அசரத் தான் வந்து தொழு வைக்கிறார்.
அசரத்து வந்து இது கடனை பற்றிலாம் சொல்லுவாரா? சொல்ல கிடையாது. ஜனாசாவுக்கு கடன் இருக்குது, எங்க தகப்பனார் மகன் தொழு வச்சா சொல்லுவான், கரெக்டாக சொல்லுவாங்க, என் தகப்பனாருக்கு கடன் இருக்குது, நான் அதை கொடுக்குறேன், யாராச்சும் இருந்தால் என்கிட்ட வாங்கிக்காங்க, மன்னித்து விடுறதா மன்னித்து விடுங்க, அவர் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா மன்னிச்சு விடுங்க, உங்களுக்கு ஏதாவது நோய்வினை படுத்திருந்தா மன்னித்து விடுங்கன்னு சொல்லி பிள்ளை தான் அதுக்கு பொறுப்பாளர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சகாபி பெண் வந்து கேட்குறாங்க, ஹஜ்ஜு செய்யறதுக்கு எங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஹஜ்ஜி கடமையான நிலையில் வந்து என்ன செஞ்சாங்க, மூத்தாயிட்டாங்க, நான் அதை செய்யலாமா என்று கேட்கும்போது, ஆமா நீ செய்யி, உங்க பெற்றோர் வந்து கடன்பட்ட நிலையில் மூத்தாயிருந்தா நீ தான் அதை கொடுக்கணும், அதனால் நீங்க செய்யுங்க என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய தகப்பனார் உஹது போருக்கு முத நாள் என்னை அழைத்து சொன்னாங்க, மகனே ஜாபீரே, நாளைக்கு உஹது போர்ல முதல் முதலில் கொல்லப்படக்கூடியவனாக நான் இருப்பேன், அப்படி நான் கருதுகிறேன். அப்படி இருந்தால் எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிரியமானவர்களாக நான் கருதுவது ரசூலுல்லாவுக்கு அடுத்து நான் உங்களை கருதுகிறேன். ஆனால் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நான் வஃபாத்தாகிவிட்டால் எனக்கு சில கடன்கள் இருக்கிறது, அந்த கடனை நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல முடிச்சிருங்க. உன்னுடைய சகோதரிகள் இருக்கிறாங்க, அவங்கள பராமரிங்க, முறையாக பராமரிங்கன்னு சொல்லி அவங்க வசியத்து சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அப்போ சகாபாக்கள் கூட அவங்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, என்னெல்லாம் சொல்லலாம், வீடை பார்த்துக்க, வாசலை பார்த்துக்க, அதை பார்த்துக்க, இதை பார்த்துக்க, எவ்வளவு விஷயத்தை உபதேசம் பண்ணலாமா இல்லையா? நாளைக்கு நான் மௌத்தா, அதே மாதிரி மௌத்தாகிறாங்க போர்க்களத்துல முதல் ஆளா அவங்க மௌத்தாகிறாங்க. அப்போ மௌத்தாகிறதுக்கு முன்னால முதல் முதல்ல அவங்க சொன்ன செய்தி என்னன்னு சொன்னால், கடனில் இருந்து எனக்கு என்ன காப்பாத்திரு, மகனா இருக்கக்கூடிய நீ தான் அதுக்கு உதவி செய்யணும் என்ற ஒரு செய்தியை சொன்னதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த விஷயத்துல கடன் வாங்குறதுல பார்த்தா தாறுமாற வாங்கப்படுகிறது. ஒழுங்கா ஒருத்தன் கடன் வச்சுக்கிட்டு இருப்பான், அழகா வருமானம் மாசம் 10,000 ரூபா வருமானம் வந்துகிட்டு இருக்கும். வந்து ஒருத்தன் 4 பேரும் தூண்டி விடுவான், என்னங்க 10,000 ரூபா வருமானத்தை வச்சுக்கிட்டு என்னங்க நீங்க ஒரு கடையை விரிவுபடுத்த வேண்டாமா, கடனை உடனே வாங்கி ஒரு கடையை விரிவுபடுத்துங்கம்மா. உடனே இவனுக்கு மனசுல என்ன ஆகும், ஒரு கடனை உடனே வாங்கி ஏதாவது செஞ்சிடலாம் போல தெரியுதுன்னு சொல்லி அங்க கடன் தான் கேட்டால் உடனே தர்றதுக்கு ஆள் ரெடியா இருப்பாங்களே, கடனை உடனே வாங்கி கடையை விரிவுபடுத்தல அங்கே ஈ ஆடிக்கிட்டு இருக்கும். யாருக்குமே 10,000 ரூபா லாபத்தில் போயிட்டு இருக்கும், பறக்கத்தா போயிட்டு இருக்கும். அதில் இருக்கிறத வச்சு அவன் முயற்சி பண்ணலாம். அதை வச்சு முயற்சி பண்ணாமல் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்களே இல்லையா, அது மாதிரி கடனை உடனே வாங்கியாவது அதை செஞ்சிரு. இதை 4 பேர் தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பான். நல்லா போயிட்டு இருக்கவனே தூண்டி விடுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்களே இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல தூண்டி விடக்கூடிய நிலையும் அது இருக்கும். நம்ம அதில் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, கடன் விஷயம்னா சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. மௌத்தாகும் போது கடன் இல்லாமல் மௌத்தாகிறது தான் மிகப்பெரிய வெற்றி, சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்குதான் ரசூலுல்லாஹ் சகீதுடைய விஷயத்தை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க பாருங்க. வாங்கும்போது வந்து அவர்களுக்கு மத்தியில வாங்கும் போது சும்மா சந்தோஷமா வாங்கிடுவாங்க. வாங்கிக்கிட்டு வீட்டை இழந்தவன், சொத்தை இழந்தவன், நிலங்களை இழந்தவன், எல்லாத்தையும் இழந்து போனவர்கள் நிறைய பேர். காரணம் என்ன தெரியுமா? கடன் வாங்கும் போது என்ன செஞ்சிருவாங்கன்னா, கொடுங்க பாய், கொடுங்க பார்த்தா இவருக்கு ஏதாவது ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும், ஏதாவது தேவைகள் இருக்கும். அந்த தேவைக்காக இவர் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த கடனை எந்த கடனை தந்தாலும் சரி உடனே வாங்கிட்டு கையெழுத்து போடுறேன்னு கையெழுத்து போட்டு கையெழுத்து கொடுத்துருவார். அப்படி செய்யக்கூடாதுன்னு quran சொல்லுது. நீங்கள் சிறிதோ பெரிதோ கொடுக்கல் வாங்கல் செஞ்சு கொண்டா சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி எழுதி கொள்ளுங்கள். எழுதிக்காங்க. எழுதும் போது நீங்க என்ன செஞ்சுக்கிட்டாதீங்க, சோர்வடைஞ்சிடாதீங்க. நம்ம மாமா தானே, நம்ம மச்சான் தானே, நம்ம அண்ணன் தானே, நம்ம சொந்தக்காரர் தானே, நம்ம நண்பர் தானேன்னு சொல்லி எழுதாமல் இருந்துடாதீங்க. அப்படி எழுதாமல் இருந்தா என்ன ஆயிரும், நாளைக்கு கொடுக்கும்போது நீ யார் கொடுத்த, நீ எங்க கொடுத்த அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடும். அதுல இருந்து ரொம்ப கவனமா இருந்துக்காங்கன்னு சொல்லி quran இந்த கடன் விஷயத்துல அதிகம் எச்சரிக்கை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அந்த கடனிலிருந்து பாதுகாப்பு பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் மாதத்திலே நாம் நோன்பு வைத்த நிலையில் அந்த நோன்பில் நாம் செய்த ஒரு சில தவறுகள் மன்னிக்கப்படுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரா என்ற ஒரு கடமையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். வீட்டில் உள்ள அனைவர் மீதும் அது கடமை. சிறுவர், பெரியவர், ஆண்கள், பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஃபித்ரா என்ற தொகையை நம்ம கொடுக்கணும். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சாவு அளவுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு சாவு என்பது நம்ம கையில் 4 அளவுக்கு அளந்து போடுறது. 4 தடவை அளந்து போட்டால் ஒரு சாவுன்னு அர்த்தம். அப்போ அது கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ வரும் அப்படின்னு சொல்லி கணித்து அதற்கான ஒரு ஃபித்ரா தொகைகளை அறிவித்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் கொடுத்தா யாராவது ஒரே ஆளை எல்லா வீட்லையுமே வசூல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி தானே. நம்ம இப்போ வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சு ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை பிரகாரம் அறிவிப்பு செஞ்சு ஜமாத்து சார்பாக அறிவிப்பு செஞ்சு அதை மொத்தமாக வசூல் பண்ணி எல்லா ஏழைகளை பார்த்து கொடுக்குறோம். ஆனால் பல இடங்கள் எப்படி இருக்குன்னா ஒரே ஆள் எல்லார் வீட்லேயுமே வசூல் பண்ணிட்டு போயிடுவார். அப்போ அதுக்காக நம்ம என்ன அறிவிப்பு செஞ்சுருக்கோன்னு சொன்னால், நீங்கள் இந்த 130 ரூபாயிலிருந்து 150 ரூபாய்க்குள்ள ஒரு தொகையை நீங்கள் நிர்ணயம் செய்து இதன் அடிப்படையில் இந்த என்ன செய்யுங்க ஃபித்ரா தொகையை கொடுங்க. அப்படி ஒரு ஆள் இப்போ உதாரணத்துக்கு 50 ரூபா அரிசி சாப்பிட்றாருன்னா 50 50 100 125 ரூபா. அப்போ ஒரு 5 ரூபா அது தர்மம் ஆயிரும். அதிகப்படியாக கொடுத்தா அது நன்மை தானே. ஒரு 40 ரூபா சாப்பிட்றா 100 ரூபா ஆகும். அதிகப்படியாக கொடுத்தாருன்னா அது தர்மம் இல்லை. அவர் 100 ரூபா கொடுத்தாலும் போதும். அவர் கணக்கு பண்ணி இது நம்ம 40 ரூபா அரிசி சாப்பிட்றோம், அப்போ 40 40 80, ஒரு 20 100 ரூபா. 100 ரூபா கொடுத்தா அது மார்க் அடிப்படையில் கடமையாயிரும். 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா அது தர்மமாக ஆகிவிடும். ஏன்னா நம்ம ஒரு வீட்டுக்கு கொடுக்கும்போது வெறும் அரிசியை மட்டும் கொடுக்கறது இல்லை, அரிசி, சமையலுக்கு உண்டான எல்லா வகைக்கு உண்டான தேவையான பொருட்களையும் சேர்த்து தான் என்ன செய்கிறோம், ஒரு 200 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்கு உண்டான பொருளை நம்ம கொடுக்குறோம். அப்போ அந்த மாதிரி கொடுப்பதனால நமக்கு கடமையான ஒரு பொருளாதாரம்ங்கிறது குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டு, அதற்கு மேலே உள்ளது வந்து தர்மம் என்ற ஒரு நிலையில் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக நம்ம என்ன செஞ்சிடணும், நம்ம கனெக்ட் பண்ணி நம்மளால் இயன்ற அளவுக்கு அதை உடனடியாக கொடுத்தா தான் அதற்குண்டான பொருளாதாரத்தை வசூல் பண்ணி என்னென்ன தேவைகள் எவ்வளோ வசூல் ஆகிருக்குது, எவ்வளோ பேருக்கு கொண்டு கொடுக்கணும், அந்த ஆர்டர் பண்ணுறதெல்லாம் இருக்குமா இல்லையா? ஏன்னா பெருநாள் தொழுகைக்கு முன்னால் நம்ம அதை கொடுத்துடணும். அப்போ அந்த மாதிரி உடனடியாக கொடுப்பதற்குண்டான முறையான காரியங்களை செய்து அல்லாஹ் இடத்துல நன்மை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாகிருதானா அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر الله أكبر.